சாதிக்க பிறந்த சிங்கப்பெண். குழந்தை பெற்ற ஒரே நாளில் தேர்வெழுதி சாதித்த மங்கை. அதிசயித்து போன ஆசிரியர்கள்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
Namakkal ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்வர், ட்ரினிட்டி மகளிர் கல்லூரி, Namakkal. இப்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழக எழுத்துத் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று உன்னியூர் பகுதி, அதாவது காட்டுப்புத்தூர் செல்லும் வழியில் உள்ள உன்னியூர் பகுதியைச் சேர்ந்த எங்கள் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு MSc physics படிக்கும் மாணவிக்கு நேற்று தான் அவருக்கு குழந்தை பிறந்துள்ளது, ஆண் குழந்தை. ஆனால் இன்று அந்த மாணவிக்கு தேர்வு. அந்த மாணவி தன்னால் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தில் இன்று கல்லூரிக்கு வருகை தந்து சிறப்பான முறையில் தேர்வு எழுதி ஒரு பெண்ணால் மேன்மேலும் சாதிக்க முடியும் என்பதை தாண்டி எங்கள் கல்லூரி மாணவி நிரூபித்துள்ளார். அவருக்கு எங்கள் கல்லூரியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Namakkal மண்ணில் இது போன்ற சாதனையை இதுவரை யாரும் நிகழ்த்தி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த சாதனை நிகழ்த்திய கல்லூரி தான் ட்ரினிட்டி மகளிர் கல்லூரி என்பது. ஒரு பெண்ணுடைய துணிச்சல் என்பது தான் செய்கிற பணிகளில், தன்னுடைய சிந்தனையில், செயல்களில், கம்பீரத்தில், வீரத்தில், போர்க்களத்தில் கூட குழந்தையை முதுகில் கட்டிக்கொண்டே போர் புரிந்த வீரர்கள் வாழுகின்ற இந்த மண்ணில் இப்போது எங்கு பார்த்தாலும் வீரம் பற்றி பேசுகிற இந்த நிலையில் ஒரு வீரம் செறிந்த பெண், ஒரு புறநானூற்று பெண், ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் அது ட்ரினிட்டி மகளிர் கல்லூரியில் முதுகலை 2ஆம் ஆண்டு படித்து வருகிற வர்ஷினி என்ற பெண்ணைத்தான் குறிப்பிட முடியும். நேற்று முன்தினம் முழுமையான தாய்மை பேரோடு இங்கே வந்திருந்தாள். தேர்வு எழுதிவிட்டு சென்றாள். நேற்று மாருதி மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த தாய்மை வலி ஒருபுறம், பிறந்த மழலையை பார்க்க வேண்டும் என்கிற ஏக்கம் ஒருபுறம், இனி என்ன சாதனை இந்த மண்ணில் நிகழ்த்தப் போகிறோம் என்ற எல்லைகளை தாண்டி இன்றைக்கு தேர்வு எழுத வந்த அந்த பெண்ணின் முகத்தை பார்க்கிற பொழுதுதான் புதிய இந்தியா பிறந்திருக்கிறது என்ற நம்பிக்கை எங்கள் மனதில் வந்திருக்கிறது. எங்கள் கல்லூரியுடைய தலைவர், செயலர், செயல் இயக்குனர், முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் மெய் சிலிர்க்கும் வண்ணம் அந்த பெண் ஒரு சோர்வு இல்லாமல் அறையில் உட்கார்ந்து தேர்வுத்தாளில் எழுதுகிற அந்த வல்லமை பெற்ற மாபெரும் சக்தியை எங்கள் கல்லூரி தந்திருக்கிறது என்ற எண்ணமும் ஒரு சேர அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எல்லா நலனும் பெற்று மென்மேலும் உயர வேண்டும் என்கிற வாழ்த்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
Namakkal ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.